பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி மூன்று, இறை வார்த்தைகள் எட்டு முதல் பத்து வரை. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவர் அல்லர், என்றென்றும் சினம் கொள்பவர் அல்லர். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவது இல்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பது இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உமது அற்புதமான வார்த்தைகளை எங்களுக்கு நீர் தருவதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களை கைவிட்டு விடாதபடி எங்களை தாங்கி வழி நடத்துகிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. உம்மை விட்டு வழி விலகி போய் விடாதபடி நீர் எங்களை உமது பேரன்பினாலும் இரக்கத்தினாலும் பாதுகாத்து உம் கரங்களில் உள்ள வாழ்வு தரும் அந்த வாழ்க்கையின் வார்த்தையை கொடுத்து எங்களை அற்புதமாய் வழிநடத்தி கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களை மட்டுமல்ல, எங்களை சார்ந்து இருக்கக்கூடிய எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடியது காரணத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீர் தாயாக தகப்பனாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஒவ்வொரு மனிதர்கள் மீதும் இரக்கம் கொண்டு அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தது போல் இந்த நாளிலும் நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமது கரங்களில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்ற பிறகும் கூட நாங்கள் நம்பிக்கையற்றவர்களால் விற்று விசுவாசம் குன்றியவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே உமக்கு எதிராக பாவம் செய்து கொண்டு இருக்கின்றோம். வணங்கா கழுத்துள்ள பிள்ளைகளாய் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். தற்பெருமையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். களவு செய்திருக்கின்றோம், பொய் சாட்சி சொல்லி இருக்கின்றோம், மற்றவருடைய மனைவியை அபகரித்து இருக்கின்றோம், மற்றவர்களுடைய கணவரை அபகரித்து இருக்கின்றோம். ஆண்டவரே, உலகபூர்வமான இச்சைக்குள் நாங்கள் எங்களை ஆட்படுத்தி கொண்டு நீர் கொடுத்த ஆசீர்வாதமான உடலை இழந்து தவித்துக் கொண்டு இருந்திருக்கின்றோம் இருக்கின்றோம். ஆண்டவரே, குடி வெறிக்கு அடிமையாகி என்ன செய்வது என்று தெரியாதபடி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த பாவங்களை எல்லாம் நாங்கள் சுய சிந்தனையோடும் சுய எண்ணத்தோடும் இது பாவம் என்று தெரிந்துமே நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. ஆனால் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, ஆண்டவர் அரு இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர் என்று, அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளாத தெய்வமாய் இருக்கிறார் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப நீர் நடத்தினீர் என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. உமது மாசு மறுவற்ற அந்த இரக்கத்தினால் எங்களை மீட்டு ரட்சித்திருக்கின்றீர். உமது நீடிய பொறுமையினால் எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்களுக்கு ஏற்ப நீர் எங்களை தண்டிப்பது இல்லை, பாவங்களுக்கு ஏற்ப எங்களை நடத்துவது இல்லை என்று நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலும் உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது புனிதமான இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உமது வார்த்தைகளை கேட்டு நாங்கள் அதன்படி நடந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ செய்ய அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளை நற்வழியில் நடத்தாமல் நாங்கள் இருந்திருக்கின்றோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காமல் இருந்திருக்கின்றோம். இப்பொழுது அவர்கள் ஏனோ தானோ என்றும் தாறுமாறான வாழ்க்கை வாழ்வதை பார்க்கும் பொழுது கண்ணீரோடு இருக்கிறோம் அப்பா. இவை அனைத்தும் நாங்கள் செய்த தவறுதான் என்று உணர்ந்து இந்த நாளில் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். தகப்பனே, மனம் உவந்து யார் யாரெல்லாம் செய்த பாவங்களை நினைத்து ஆண்டவரே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. பரிசுத்த தன்மையோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லாரையும் தொடுவீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தை தேடி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த ஜெப வழிபாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், தொழிலை ஒப்புக் கொடுக்கின்றேன், தொழிற்சாலைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், வேலைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், படிப்பை ஒப்புக் கொடுக்கின்றேன், எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மையே முன்மாதிரியாக வைத்து உம்மை நோக்கி ஜெபித்து அந்த வழிகளை அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக.
ஆண்டவரே, பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளோடு நீர் இருக்கின்றீர். அவர்களுடைய வேதனையில் நீர் பங்கு கொள்ளுகின்றீர். அவருடைய கஷ்டங்களில் நீர் கூட இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, அநேக பிள்ளைகள் கடன் பிரச்சனையோடு கஷ்டத்தோடு இருக்கிறார்கள், வேதனையோடு இருக்கிறார்கள். நீர் வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே. திருப்பாடல்கள் நூற்றி இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில், திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார், அவர்களின் மன்றாட்டை அவமதியார் என்கின்ற வார்த்தையின்படி திக்கற்ற பிள்ளைகளுடைய மன்றாட்டை கேட்டு பதில் தருகிறவரே, கடன் பிரச்சனைகளோடு கஷ்டத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவருடைய வாழ்க்கையிலே இதுவரை வாங்கிய கடன்கள் எல்லாம் தவறான பாதையிலே பயன்படுத்தி இருக்கலாம். அவர்களை மன்னித்து அவருடைய துன்ப வேளையில் கூட இருப்பீராக. திருப்பாடல்கள் தொண்ணூத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதில் அளிப்பேன், அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன், அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் என்கின்ற வார்த்தையின்படி துன்பங்களோடும் துயரத்தோடும் பிரச்சனையோடும் கடன் சுமையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை தப்புவிப்பீராக. அவர்களோடு கூட இருப்பீராக. அவர்களுடைய மன்றாட்டு உமது திரு சமூகத்தில் கடந்து வருவனவாக. எப்பொழுது மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. அவர்களுக்கு நீண்டிய நீடிய ஆயுளை கொடுப்பீராக. உமது மாட்சியை அவர்களுக்கு வெளிப்படுத்திடுவீராக. அது ஆண்டவரே, அதிகாலையிலே ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உமது குரலை கேட்கக்கூடிய பிள்ளைகளாகவும் இவர்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி, உம்மை விட்டு பிரிந்து சென்று விடாதபடி, என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாகவும் இவர்கள் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹலாபா ஷராபா துராலாமா, ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. சங்கீதம் நூற்றி மூன்று மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் மன்னித்து நோய் நொடிகளிலிருந்து விடுதலை கொடுத்து என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக அரசியே, ஜெபமாலை தாயே, பனிமய மாதாவே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேச வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.